வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. கைது கைது கைது. எதற்கு கைது? ஏன் கைது? ராகுல் சார், தப்பு பூரா உங்களுது சார். தப்பு பூரா உங்க பக்கம் வச்சுட்டு அவங்கள தப்புன்னு சொல்றது தப்பு சார். ஏதோ இப்பதான் அவங்க புதுசா தரமாட்டேன்னு சொன்ன மாதிரி பேசுறது தப்பு சார். அவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே தரமாட்டேன் தரமாட்டேன்னு தான் சார் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பிஎம் கேர் ஃபண்டு சார் என்னாச்சுன்னு கேட்டோம், தரமாட்டேன்னு சொன்னாங்க சார். அப்பவும் அவங்க தெளிவா தரமாட்டேன்னு சொன்னாங்க சார். தப்பு பூரா நம்ம மேல தானே சார் இருக்குது. அவங்க தரவே மாட்டாங்க சார், எந்த டீட்டெயிலும் தரமாட்டாங்க. அப்புறம் அந்த ரஃபேல் ஃபைலு சார், அது பத்திரமா எங்கேயோ தொலைஞ்சு போச்சு சார். அது இப்போ கூட எங்கேயோ பத்திரமா தொலைஞ்சு தொலைஞ்சு போய் பத்திரமா பத்திரமா தொலைஞ்சு போய் இருக்கு சார். ஆனா எங்கேயோ பத்திரமா தொலைஞ்சு போய் இருக்கு சார். அவ்வளவுதான் சார். தப்பு பூரா நம்மளுது சார். அவங்க எப்படி சார் இதெல்லாம் தருவாங்க? அமலாக்கத்துறை ஆபீஸ்ல சார் எல்லா ஃபைலும் எரிஞ்சு போச்சு சார். இல்லை சார், அந்த ஒரு ஆளோட ஃபைலு மட்டும் எரிஞ்சு போச்சு சார். தீ கூட சார் அவங்க சொன்னபடி சொன்ன டைரக்ஷன்ல தான் சார் போகுது. தப்பு பூரா நம்மளுது சார். பாவம் அவங்க எப்படி சார் இல்லாத டேட்டாவை காணாம போன டேட்டாவை கொடுப்பாங்க? இப்போ பாருங்க சார், நான் இப்படி ஒரு வார்த்தை சொல்றதே தப்பு சார், ஆனால் சொல்லக்கூடாது சார். நான் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கிறேன் சார். கரஸில் பிஏ தமிழ் போட்டிருக்கேன் சார். என்கிட்ட சர்டிஃபிகேட் இருக்கு சார். ஆனால் உங்ககிட்ட இருக்கான்னு கேட்கறதே தப்பு சார். அவர் தான் சார் என்டையர் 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 அரசியல் அறிவியலை மொத்தமாக முடிச்சிருக்கேன்னு சொன்னார் சார். ஆனால் அது கேட்கறது தப்பு சார். அந்த சர்டிஃபிகேட் கேட்கறது தப்பு சார், கேட்கக்கூடாது. ஏன்னா அது கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார். சொன்னதுக்கு அப்புறமும் கேட்கறது நம்ம தப்பு தானே சார். தப்பு பூரா நம்ம மேலே வச்சுக்கிட்டு இப்போ கூட அந்த சர்டிஃபிகேட்டை நான் கேட்கவே இல்லை சார், கேட்கவே இல்லை. ஏன்னா கொடுக்க மாட்டேன், தரமாட்டேன், பப்ளிக்ல இல்லை, டொமைன்ல இல்லைன்னு சொல்லி போட்டாங்க சார். கைது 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 கைது. எதுக்கு கைது தெரியுமா? அவங்க யாரு? இசிஐ ஒன்ன வச்சிருக்கிறாங்க. அவங்க வச்சிருக்கிறது இதுதான் அப்படின்னு ராகுல் எடுத்து காமிச்சாருங்க. அவங்க என்ன சொல்லணும்? இல்ல இல்ல அது கிடையாது, இதான் இதுன்னு அவங்க ஏதாவது எடுத்து காமிச்சிருக்கணும். அதாவது ஹவுஸ் நம்பர் ஜீரோன்னு ஒன்று இல்லை, அங்க எண்பது பேர் தங்கி இருக்கிறதா விசாரிச்சு பார்த்தா அந்த உண்மையில இல்லை, அதுக்கான டேட்டா இதை இங்கே இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்கன்னெல்லாம் நம்பி கேட்டது யாரு தப்பு? அதனாலதான் கைது, அதனாலதான் கைது. நாங்க நீக்குவோம், அது அறுபத்தஞ்சு லட்சம்னாலும் நீக்குவோம், ஆனா ஒன்ன கூட கொடுக்க மாட்டோம். ஆனா நாங்க ஒண்ணு கொடுப்போம், அதுல ஒண்ணுமே இருக்காது, ஆனாலும் அதை கொடுப்போம். அதுதான் உண்மை. கைது கைது ராகுல் கைது ராகுல் கைது ராகுல் கைது. அன்புள்ள வடக்கன் பிரதர்ஸ், நாங்க கூட உங்களை ரொம்ப தப்பா நினைச்சிட்டோங்க. இவங்க பொழைக்க வர்றதெல்லாம் இங்க, ஓட்டு போடுறது மட்டும் அவங்களுக்கு போடுறாங்க. இவங்க ஓட்டு போடுறதுனாலதான் அவங்களுக்கும் அங்க வேலை இல்லை, நமக்கும் இங்க பல சிக்கல், ஏன் இவங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னெல்லாம் அவங்கள பயங்கரமா நாங்க திட்டி இருக்கோம் பிரதர்ஸ். பாவம் பிரதர்ஸ், நீங்களுமே பாவம்தான் பிரதர்ஸ். நீங்க ஓட்டு போடணும்னு உங்களுக்கே அவசியம் இல்லையா பிரதர்ஸ்? எல்லாம் அவங்களே ஈஸியாயே ஈஸியா பார்த்துக்குது பிரதர்ஸ். அவங்க எல்லாத்தையும் ஈஸியா பார்த்து முடிக்கிறதுனால தான் நமக்கெல்லாம் கஷ்டமா இருக்கு. எதுக்காக அவங்கள ஈஸிஐன்னு சொன்னாங்க? கைது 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 கைது, ராகுல் கைது, ராகுல் கைது. எதுக்கு தெரியுமா ராகுலை கைது பண்ணாங்க? அவரு எலெக்ஷன் கமிஷன் கிட்ட நீங்க சொன்னீங்கல்ல அது என்னன்னு கேட்க வரேன் அப்படின்னு கிளம்புனாரு. ஐயோ நீங்க கேட்டா நாங்க கொடுக்கணுமே, கேட்டா கொடுக்கறதுக்கு இருந்தா தானே டேட்டா. அட கேட்டா டேட்டா நல்லா இருக்கே, கேட்டா கொடுக்கறதுக்கு இருக்குதா டேட்டா, கேட்டா டேட்டா சேட்டா போட்டா அப்படின்னு டிஆர் மாதிரி எல்லாம் வசனம் பேசாம போடுங்க சார், கைது பண்ணுங்க சார், வந்து கேட்டாங்கன்னா எங்க கிட்ட டேட்டா இல்ல சார், சார் தனியா வந்தாலே எங்களால சமாளிக்க முடியாது, மொத்தமா வராங்க, தூக்கி மொத்தமா உள்ள போடுங்க. அதுவும் மஹுவாவும் ஜோதிமணியும் ஸ்கூல்ல விளையாண்ட ஹை ஜம்பை இங்க பிராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. நாம தான் சொல்றோம்ல இவங்களையெல்லாம் சமாளிக்க முடியாதுன்னு. மஹுவா ஆகச்சிறந்த பேச்சாளர்னு மட்டும்தாங்க நமக்கு தெரியும், ஆகச்சிறந்த வீராங்கனை, விளையாட்டு வீராங்கனைங்கிறது இன்னைக்கு தானே தெரியும். கைது அவங்களையெல்லாம் கைது பண்ற வரைக்கும் மொத்த ஈசிஐக்கும் ஈஸியா புடுங்கிட்டு இருந்திருக்கும் சார், தண்ணி தண்ணியா போயிட்டு இருந்திருக்கும் சார், கூப்பிட்டு கெஞ்சுவாங்க சார் அவங்க கிட்ட, சார் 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 இந்த ஜடம் பிடிக்குது அடம், விட்டு வைக்காத ஒரு இடம், வாசிச்சிரு கடம் அப்படின்னு மைதிலி என்னை காதலியில வை விஜயா சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் கேட்டிருப்பாங்க. சார் எங்களை காப்பாத்த ராகுல கைது பண்ணுங்க கைது பண்ணுங்க. அப்படியே கேமரால பேன் ஆகி வர்றப்பங்க ஆட நிக்கிறாங்கங்க நம்ம பிரியங்கா காந்தி. ஆட நம்ம பிரியங்கா காந்தி பஸ்ல அப்படியே கெத்தா உட்காந்துருக்காங்கங்க. ஆட சட்டுன்னு பார்த்ததும் இந்திரா காந்தியை பார்த்த மாதிரி இருந்துச்சு. பாக்குற நமக்கெல்லாம் பெருமையில பொங்கி இருப்போம், அவங்களுக்கெல்லாம் பீதியில பேதி பிடுங்கிருக்கும்ல. ராகுல்ஜி முத முறையா எங்க ஊர் ரங்கராஜ் பாண்டே எல்லாம் பதில் சொல்ற இடத்துக்கு வந்து நின்றுட்டு இருக்கிறாரு. இல்லைன்னா அவங்கள பதில் சொல்லுக்கு நினைக்க கூட மாட்டாங்க. டேட்டா நோ, பேட்டா நோ, சேட்டா உனக்கு நோ, ஆல்வேஸ் எல்லாத்துக்கும் டாட்டா தான். ஆனா இப்ப பாருங்க உட்காந்து இல்லைங்கோ அது எண்பது இல்லைங்கோ, இது மூணு நாள் வந்துச்சுங்கோ, அங்க பத்து வந்துச்சுங்கோ, அப்படி இப்படின்னு இது இல்லை அது இல்லைன்னு முட்டு கொடுக்க உட்காந்துருக்கிறாரு. மொத முறையா பார்ப்பனியம் பார்ப்பனியம் தன்னுடைய தவறுக்காக பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவே பெரிய பேதி தாங்க. ராகுல்ஜி, you have done it. இன்னைக்கு நம்ம இந்தியாவின் எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாம் செஞ்ச இந்த வேலை மிக சிறப்பானது. அவங்க ஒவ்வொருத்தங்களும் பேசுனது நமக்காக. நாம் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஓட்டு போட்டோம், நம்ம யாரை ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஓட்டு போட்டோமோ அவர் எதிர்கட்சியில் உட்கார்ந்திருக்காரு.
ஆனா யாரு வேண்டான்னு நம்ம பாடுபட்டோமோ அவரு தான் ஆளுங்கட்சியா உட்கார்ந்துருக்காரு. காரணம், நாமெல்லாம் சரியாதான் ஓட்டு போட்டிருக்கோம். ஈசிஐ அதை ஈஸியா திருப்பி போட்டுருச்சு. ஸோ என் வாக்கு என் உரிமை, என் தலைவனை நான் தேர்ந்தெடுப்பேங்கிற அந்த வாக்கு சுதந்திரத்துக்கு இன்னைக்கு பிரச்சனை வந்திருக்கு. இது ஜனநாயக படுகொலை அல்ல, இது ஜனநாயக இனப்படுகொலை. இனி எதிர்கட்சி எம்பிக்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் ஒவ்வொரு பொதுமக்களும் உரக்க சொல்ல வேண்டும், வாக்களிப்பது என் உரிமை. நான் யாருக்கு ஓட்டு போடுறேனோ அதை என்றது மட்டும்தான் உன் வேலை. உன் இஷ்டத்துக்கு தான் நீ வேலை பார்ப்பேன்னா நீ இங்கே இருக்க வேண்டியதே இல்லை. போ. சொல்வோம், போராடுவோம், பேசுவோம், பேசிக்கொண்டே இருப்போம். yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.